ஹாய், இன்னைக்கு என்ன நம்ம டாபிக் பார்க்க போறோம்னு சொன்னா முக்கிய தினங்கள். சரிங்களா? நமக்கு இந்த group two, group one, group ஃபோர்ல இருந்து முக்கிய தினங்கள் பத்தி ஒவ்வொரு இதுவும் கேட்கலாம். அதுலேயும் நம்ம இப்போ பார்க்க போறது தினங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் இவங்க சம்பந்தமாட்டு என்னென்ன தினங்களை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்றாங்க, இந்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேல என்னென்ன கொண்டாடுறாங்க அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னு சொன்னீங்கன்னா தேசிய பெண் குழந்தைகள் தினம். இந்த தேசிய பெண் குழந்தைகள் தினம் இது ரொம்ப முக்கியமானது. ஜனவரி இருபத்தி நாலு. சரிங்களா? இது வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுல குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு. அடுத்து மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம், இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு. சரிங்களா? இந்த இது வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு தான் வந்து நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க அவங்களுடைய பிறந்தநாள். சரிங்களா? அதை தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து மாநில பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடுறோம். அடுத்து உலக மகளிர் தினம் மார்ச் எட்டு. சரிங்களா? அதே இது உலக பெண்கள் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. சரிங்களா? இது வந்து ஐநாவால கொண்டாடப்படுது. ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு ஆண்டு ஐநா வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு வந்து உலக பெண்கள் ஆண் ஆண்டாட்டு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து திருநங்கையர் தினம். சரிங்களா? ஏப்ரல் பதினஞ்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க, திருநங்கையர்களுக்கு வந்து அந்த அவங்களுக்குள்ள அந்த உதவித்தொகை வழங்க அவங்களுக்கு எத்தனை வயசு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நாற்பது வயசு. சரிங்களா? அப்ப அது சம்பந்தமா நமக்கு வேற என்ன கேட்கலாம்னு பாத்தீங்கன்னா திருநங்கையர் தினம் எப்ப கொண்டாடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினஞ்சு. இதுல இன்னொரு முக்கியமான என்னன்னா திருநங்கைகள் நல வாரியம். சரிங்களா? இந்தியாலேயே வந்து ஒரு ஒரு மாநிலம் தான் வந்து திருநங்கைகள் நல வாரியம் சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமைச்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. எப்பன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல அப்போ அப்போதைய கருணாநிதி அவர்களால் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திருநங்கைகள் நல வாரியம் அப்படின்னு சொல்லி திருநங்கைகளுக்காண்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இது பண்ணியிருக்காங்க. அப்ப திருநங்கைகள் நல வாரியம் எப்பன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. திருநங்கையர் தினம்னு கேட்டீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரம் ஏப்ரல் பதினஞ்சு. அடுத்து அன்னையர் தினம் மே இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒவ்வொரு வருஷமும் அன்னையர் தினமா கொண்டாடுறோம். சரிங்களா? அடுத்து குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு நாள் எப்பன்னு பாத்தீங்கன்னா ஜூன் பன்னெண்டு. அடுத்து முதியோருக்கு எதிரான கொடுஞ்செயல் எதிர்ப்பு தினம் இது எப்பன்னு பாத்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு. அடுத்து அதே உலக முதியோர் தினம்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் ஒன்னு. சரிங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா அக்டோபர் ரெண்டு வந்து நம்ம காந்தி பிறந்த நாள். சரிங்களா? காந்திக்கு வந்து வயசு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்ன சொல்றோம், இந்தியாவின் தந்தை, தேச தந்தைன்னு சொல்லி யாரை சொல்றோம், காந்தியை சொல்றோம். அப்ப காந்தியோட வயசு எவ்வளவு ரொம்ப அதிகமா இருக்கும். தந்தைன்னு சொன்னாலே அதிகமா இருக்குமா? அப்ப அதுக்கு முந்தின நாள் தான் என்னது, என்னவா கொண்டாடுறோம், உலக முதியோர் தினம். அப்ப காந்தி பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு, உலக முதியோர் தினம்னு கேட்டீங்கன்னா அக்டோபர் ஒண்ணு. அப்படி ஞாபகம் வச்சிருங்க. அடுத்து உலக பெண் குழந்தைகள் தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினொன்னு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது தேசிய பெண் குழந்தைகள் தினம், அது ஜனவரி இருபத்தி நாலு. இது உலக பெண் குழந்தைகள் தினம் அக்டோபர் பதினொன்னு. அடுத்து இது குழந்தைகள் தினம். சரிங்களா? வெறும் குழந்தைகள் தினம்னு கேட்டீங்கன்னா நவம்பர் பதினாலு. இது யாருடைய பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவங்களுடைய பிறந்தநாளை வந்து இந்தியால குழந்தைகள் தினமா கொண்டாடுறோம் நவம்பர் பதினாலு. அடுத்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினம், இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி அஞ்சு. அடுத்து வரதட்சணை தடுப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு. வரதட்சணை தடுப்பு சட்டம்னு கேட்டீங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, பத்தொன்பது அறுபத்தி ஒண்ணு. அதே வரதட்சணை தடுப்பு தினம்னு கேட்டீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு. சரிங்களா? இதே நவம்பர் இருபத்தி ஆறுல இன்னொரு இரண்டு முக்கியமான தினங்கள் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பு தினம். சரிங்களா? அரசியல் அமைப்பு தினம். சரிங்களா? நம்ம அரசியலமைப்பு தினம் எப்போ கொண்டாடுறோம்னு பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு. அது போக இன்னொரு இதுனா தேசிய பால் தினம். தேசிய பால் தினம் இதுவும் எப்பன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு. அப்ப நவம்பர் இருபத்தி ஆறுல வந்து வரதட்சணை தடுப்பு தினம், அரசியலமைப்பு தினம், தேசிய பால் தினம். இந்த தேசிய பால் தினம் யாருடைய பிறந்தநாளை கொண்டாடுறான்னு பாத்தீங்கன்னா வர்கீஸ் குரியன். சரிங்களா? இவருடைய சிறப்பு பேர் தான் என்னன்னா வெண்மை புரட்சியின் தந்தை. சரிங்களா? வெண்மை புரட்சி. இப்ப நம்ம நடந்து முடிஞ்ச குரூப் ஒன்ல கூட கேட்டிருந்தாங்க, வெண்மை வந்து எதோட சம்பந்தமானது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ வெண்மை புரட்சியின் தந்தை தான் யாருன்னா வர்கீஸ் குரியன். அவருடைய பிறந்த நாள் தான் நவம்பர் இருபத்தி ஆறு. அதை தான் இந்தியாவில எப்படி கொண்டாடுறோம்னா தேசிய பால் தினம். சரிங்களா? அப்போ நவம்பர் இருபத்தி ஆறுல மூணு தினம் இருக்கு, நல்லா பாத்துடுங்க. அடுத்து மனித உரிமைகள் தினம் எப்படின்னு கேட்டீங்கன்னா டிசம்பர் பத்து. சரிங்களா? உங்களுக்கு வந்து இப்போ ஏதாவது உங்களுக்கு மெயின்ஸ்ல எழுதும்போது குழந்தைகள், பெண்கள் சம்பந்தமா, முதியோர் சம்பந்தமா இருக்கிற ஏதேனும் ஒரு ஐந்து தினங்களை எழுதுக அப்படின்னு சொல்லி பத்து மார்க் கொஸ்டின்ல ஸ்பிளிட் பண்ணி கூட மூணு மூணு மார்க்கா கேட்கும்போது இந்த மாதிரி தினங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே இது வந்து வரதட்சணை தடுப்பு தின வரதட்சணை தடுப்பு சட்டத்தை பத்தி பத்து மார்க் எழுதுங்கன்னு சொல்லும்போது அதுல ஒரு பாக்ஸ் போட்டு சென்டர்ல வரதட்சணை தடுப்பு தினம்னு போட்டு நவம்பர் இருபத்தாறு அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைலைட் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் நல்லா மார்க் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்னொரு கிளாஸ்ல இன்னொரு முக்கியமான வீடியோல இன்னொரு இதுல பார்க்கலாம். ஓகே.